சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை இப்பொழுது இந்த நேரத்தில் பார்க்க வேண்டும் என்று அவசியம் வந்த காரணத்திற்காகத்தான் உன்னை காண வந்துள்ளேன். இந்த நேரத்தில் நீ இதை கேட்டால் மட்டும்தான் உன் வாழ்வை சீரழித்தவனை நீ சீரழிக்க வைக்க முடியும். நீ கேட்கவில்லை என்றால் உன் எதிரி உனக்கு கொடுக்கும் தொல்லைகளை அனுபவித்து இன்னும் அதிகமான சீரிழவை நீ காண வேண்டும் என்று இருக்கிறது. இது உனக்கு என்ன சம்மதம் என்று நீ சொல்வாயா? உனக்காக இன்று ஒரு அழகிய வாய்ப்பை எடுத்து வந்துள்ளேன். இன்று இரவுக்குள் உன்னை அழிக்க நினைத்து உன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்ய வேண்டும் என்று இது நாள் வரை பல காரியங்கள் செய்து உன் மனதை அடைய வைத்து வாழ்வே வேண்டாம் என்ற நிலைக்கு உன்னை தள்ளவிட்டு உன் இல்லத்தில் நடக்க வேண்டிய நல்ல காரியங்களை தடை கொடுத்து உன்னை அழ வைத்து உன் இல்லத்தில் இருக்கும் பிள்ளைகள் முதற்கொண்டு உன் வாழ்க்கை துணை முதற்கொண்டு அவனால் கஷ்டங்கள் பட்டு கொண்டும் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் என்பதே இல்லாமல் போய்விட்ட உன் வாழ்க்கைக்கே விடிவெள்ளியாக இன்று வரத்தான் நான் உன்னை தேடி வந்தேன். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது கதவை திறந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நேரமல்ல என்று நீயே முடிவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்பொழுது நீ எப்பொழுதும் புத்திசாலித்தனமாக இருந்தால் எவரும் உன் வாழ்க்கையில் விளையாடாமல் உன் வாழ்க்கையில் அழகான பூந்தோட்டமாக நீயே சிற்பமாய் செதுக்கிக் கொள்ளலாம். அப்படி ஒரு புத்திசாலித்தனம் இல்லாத காரணம்தான் உன்னை இது நாள் வரை உன்னை எல்லோரும் ஏமாற்றி வருகிறார்கள். அது சொந்தமாக இருந்தாலும் சரி, உடன்பிறப்பாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்தினராக இருந்தாலும் சரி, உன்னை ஏமாற்றி தான் அவர்களின் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். உன்னிடத்தில் இருந்து எத்தனையோ பேருக்கு உதவி போயிருக்கிறது. ஆனால் உனக்கு உதவி என்று வரும்பொழுது அனைவரும் ஒளிந்து கொள்ளத்தான் செய்வார்களே ஒழிய உனக்கு உதவா எவரும் இல்லை. புரிந்து கொண்டாயா? நடப்பது இதுதானே. உன் எதிரியால் நீ பட்ட சீரழிவை இன்று அவனுக்கு நான் கொடுக்கப் போகிறேன். அந்த சீரழிவு நடந்துவிட்டால் உன் வாழ்க்கை நாளை முதற்கொண்டு பிரகாசமாக இருக்கும். நினைத்ததை நினைத்தபடி சாதித்து உன்னுடைய வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த எதிரி என்பவன் எங்கிருந்து வந்தான்? ஒரு காலத்தில் அவனுக்கும் உனக்கு நட்பாகத்தானே இருந்தான். பின்பு எப்படி அவன் எதிரியாக மாறினான் என்று நீ கேட்டால் சூழ்நிலைதான் காரணம்.
சூழ்நிலை அவனை அப்படி மாறி இருக்கிறது. இது எல்லாம் இருக்கட்டும், இனிமேல் அவன் உனக்கு எதிரியாக இருக்க மாட்டான். உன் வாழ்வில் இனி எவருமே எதிரியாக வரமாட்டார்கள். நான் சத்தியம் செய்து கூட கொடுக்கின்றேன். இனி ஒரு முறை எதிரியால் உன் வாழ்க்கை அழியாது. எந்த காரணத்திற்காகவும் உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் உன்னை நான் பாதுகாப்பேன் என்று உனக்கு நான் சத்தியம் செய்து கொடுக்கிறேன். நல்லது நடக்கத்தான் போகிறது. எல்லோர் முன்னிலையிலும் நீ விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். குறைவுகள் அத்தனையும் நிறைவாகி இல்லாதது எல்லாம் இருக்கும் அளவு உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கப் போகிறது. Om Sai Ram. நன்றி, வணக்கம்.